நெல்லையில் ஜாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்த கர்ப்பிணி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் 2 பேருக்கு தூக்கு தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. நெல்லை வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த விஸ்வநாதன், காவேரி ஆகியோர் கடந்த ஆண்டு ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு விஸ்வநாதனின் சகோதரி கல்பனா உதவியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த காவேரியின் பெற்றோர் கல்பனாவை கடந்த ஆண்டு மே 13ஆம் தேதி வெட்டி படுகொலை செய்தனர். இந்த வழக்கு நெல்லை மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் இன்று தீர்ப்பளிக்கப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி கல்பனாவை படுகொலை செய்த காவிரியின் பெற்றோர் சங்கர நாராயணன், செல்லம்மாள் ஆகியோருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தனர்.
இந்த வழக்கு பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பாளையங்கோட்டை உதவி ஆணையர் அவர்களால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த இரண்டாவது கூடுதல் அமர்வு சிறப்பு நீதிபதி அவர்கள் அரசு தரப்பில் முன்வைக்கப்பட்ட சாட்சிகள் அடிப்படையிலையும் ஆவணங்களின் அடிப்படையிலையும் குற்றம் நிரூபிக்கப்பட்டதாக கருதி கணவன் மனைவி இரண்டு எதிரிகளுக்கும் அதிகபட்ச தண்டனையான மரண தண்டனை வழங்கியுள்ளார்கள்.